வணக்கம்ங்க. நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது millets fruit kheer, அதாவது kuthiraivaali வச்சு ஒரு ரிச் அண்ட் க்ரீமி ஒரு கீர் பாயசம் மாதிரி செய்திருக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். செய்தீங்கன்னா உங்கள் வீட்டு விருந்தாளிக்கு கண்டிப்பாக இதை செய்வீங்கங்க. நம்ம வீட்டுக்கு வந்த யூடியூபர் ஃப்ரெண்டு யார், என்ன கொண்டு வந்தாங்க, அவங்களுக்கு நான் என்ன செஞ்சேன் எல்லாமே இதில் பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. இப்போது இந்த ஃப்ரூட் கீர் எப்படி செய்யறதுன்றதை முதல்ல பார்த்துடலாம். நான் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு kuthiraivaali எடுத்துருக்கிறேன். நீங்கள் இதை சாமை, திணை இது போல் எந்த மில்லட்ஸ்லேயுமே செய்யலாம், ரொம்பவே சுவையாக இருக்கும். kuthiraivaali நிறைய பேர் வந்துட்டு வெறும் சாப்பாடு மட்டும் செய்கிறாங்க. அதனால் இது போலவும் செய்து பாருங்கள். எல்லாருமே சாப்பிடலாம், வீட்டில் எந்த பயமும் இல்லாமல். நல்லா அலசிட்டு தண்ணியை வடிச்சிருங்க. இதில் நான் பழங்கள் சேர்த்து செய்ய போகிறேன். நம்ம வீட்டுக்கு வந்த யூடியூபர் ஃப்ரெண்டு யார், எதுக்கு வந்தாங்க, என்னெல்லாம் கொண்டு வந்தாங்கன்றதை பிற்பகுதியில் பார்க்க தான் போகிறீங்க. நம்ம youtube friend வந்த அன்றைக்கி சாமையில் நான் பாயசம் செய்திருந்தேன். அவங்க கொண்டு வந்த பழங்களை வச்சு kuthiraivaaliயில் சேர்த்து நான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். இப்போ பழங்கள் கூட நட்ஸ், அதாவது முந்திரி, பாதாம் நறுக்கி வச்சுருக்கிறேன். ஆப்பிள், மாதுளை, வாழைப்பழம் நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் காய்ச்சிட்டு அதில் முதல்ல பாதாம், முந்திரி சேர்த்துருங்க. அது கொஞ்சம் பொன்னிறமாக வறுபட ஆரம்பித்ததும் நாம் நறுக்கி வச்சுருக்கிற ஆப்பிள், அதே மாதிரி வாழைப்பழம், அது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். மாதுளை பழத்தை நாம் நெய்யில் வறுக்கக்கூடாது. இது வரைக்கும் நல்லா நெய்யில் ஒரு 20 செகண்ட் போல் வறுத்துருங்க. இதை அப்படியே ஒரு கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நீங்கள் கண்டிப்பாக இது போல் ஒரு முறை செய்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு முறையாவது நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவீங்க. அதனால் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே இதை செய்து பாருங்கள். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்து நாம் அலசி வச்சுருக்கிற இந்த kuthiraivaali, இந்த சிறுதானியத்தை சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா அப்படி பொல பொலன்னு வர வரைக்கும் வறுத்துருங்க. இது போல் வறுக்கிறதுனால அந்த நெய் மணத்தோடு சேர்ந்து இந்த kuthiraivaali சீக்கிரமாக வெந்துடும். அதனால தான் நம்ம இது போல் வறுத்துட்டு செய்கிறோம். இப்போ நான் ஒரு 2 கப்பு போல் தண்ணி சேர்த்துருக்கிறேன். பச்சை தண்ணி தான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதி வந்தவுடனே சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே மூடாமல் கொஞ்சம் திறந்தாப்புல மூடி வச்சு 6 நிமிஷம், 5லேருந்து 6 நிமிஷம் தாங்க, நல்லா பூ போல் வெந்துடும். இது போல் அதிக டைமே எடுக்காது. இதை ப்ரெஷர் குக் பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. பாருங்கள் எப்படி வெந்துருச்சுன்னு. இதே போல் நல்லா வந்துடும். உங்களுக்கு வேணும்னா ஒரு நல்ல ஒரு குழி கரண்டி வச்சு கொஞ்சம் அப்படியே அழுத்தி அழுத்தி நீங்கள் விட்டிங்கன்னா இன்னுமே கொஞ்சம் மேஷ் ஆகும். ஆனால் இதுவே நல்லா பூ போல் வெந்துருச்சு. இப்போ நீங்கள் அதை எடுத்து கையில் நீங்கள் அழுத்தி பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அப்படியே நல்லா கூழ் மாதிரி அப்படியே மசியும். இப்போ இந்த ஸ்டேஜில் காய்ச்சி வெது வெதுன்னு இருக்கிற பால், தண்ணீர் சேர்க்காம காய்ச்சின பால், கண்டிப்பாக பால் காய்ச்சிட்டே சேருங்கங்க. கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கட்டும், ரொம்ப சில்லுன்னு வேணாம். இல்லை ஃப்ரிட்ஜில் தான் இருக்குது அப்படின்னீங்கன்னா நீங்கள் எடுத்து கொஞ்சம் நேரம் வெளியே வச்சுட்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. வெது வெதுப்பாக இல்லைன்னாலும் அது போல் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு அரை கப்பு போல் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டேன் நான். நீங்கள் எதுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்தாலும் சரி, நாட்டு சர்க்கரை கருப்பட்டி எதுனாலும் சேர்க்கலாம். முடிந்த வரைக்கும் இது போல் நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்யுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். எல்லாருமே இதை சாப்பிடலாம். இதை சேர்த்து அந்த சர்க்கரை கரையிற வரையும் தாங்க, இதை கொதிக்கெல்லாம் விடக்கூடாது. கொஞ்சமாக ஏலப்பொடி சேர்த்துருங்க. அதை அப்படியே நல்லா கிண்டி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுலபமாக சட்டுன்னு செய்யலாம். இப்போ நாம் வறுத்து வச்சுருக்கிற பழங்களை அதில் சேர்த்துருங்க. இதை நம்ம சர்வ் பண்ணும்போது, நம்ம கப்பில் போட்டு கொடுக்கும்போது நீங்கள் மாதுளை பழத்தை அது மேலே தூவி நீங்கள் கொடுக்கலாம். இதை நீங்கள் ஒரு முறை செய்து கொடுங்க. உங்கள் வீட்டில் சிறுதானியம் சாப்பிடாதவர்கள் கூட கண்டிப்பாக இந்த பழ பாயாசத்தை சாப்பிடுவாங்க. செய்து பார்த்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுவீங்க. அடுத்து நம்ம யூடியூபர் காரைக்கால்லேருந்து வந்தாங்கங்க. அவங்க யூடியூபர் கிடையாது, யூடியூபருக்கு அம்மா. அவங்க வந்து நமக்கு நல்ல ஒரு தோழியாக ஆயிட்டாங்க. நிறைய லைவ்லலாம் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க நிறையா பேருக்கு. அவங்கள நாங்கள் சேதுமான்னு சொல்லிட்டு ரொம்ப அன்பாக கூப்பிடுவோம். அவங்க யாரோடைய அம்மா அப்படின்றதையும் சொல்லிடுறேன் நான், அறிமுகப்படுத்தும் போது சொல்கிறேன். அவங்க காரைக்கால்லேருந்து அவ்வளோ தூரத்துலேருந்து இவ்வளோ கடாரங்காய் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கங்க. எங்களுக்கு ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியாகவே இருந்தது. சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு சாக்கு நிறைய கடாரங்காய் அங்கேருந்து அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க. காரைக்கால்லேருந்து மதுரைக்கு வந்திருக்குது. அதை நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், ஒருத்தவங்க கொண்டு வந்த பொருளை நாம் வேஸ்ட் பண்ணாமல் அதை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்றத செய்து வீடியோ போடணுன்றதுக்காகவே இந்த வீடியோவை நான் கொஞ்சம் ஒரு வாரம் கழித்து போட்டிருக்கிறேன். பாருங்கள், இந்த கடாரங்காயெல்லாம் அலசி நறுக்கி நல்லா பெரிய பெரிய துண்டாவே ஒரு 1.75 கிலோ உப்பு சேர்த்து 3 நாள் ஊற வச்சு, அந்த 3 நாளும் கிண்டி கிண்டி நல்லா வேடு கட்டிடணுங்க. அதுக்கப்புறமா வெயிலில் வச்சு காய வச்சு அந்த தண்ணியை மறுபடியும் அந்த சாறு அதில் ஊற்றி வச்சிடணும். 2 நாள் சாறு இருக்கும், 3வது நாள் எல்லா சாறும் இழுத்துடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள், முதல் நாள் காய வச்சு அந்த சாறை முழுசாக ஊற்றிடணும். அதிலே இந்த சாறையுமே வெயிலில் வச்சு காய வச்சு தான் எடுத்து வச்சேன். இது போல் நம்ம பக்குவப்படுத்தும் போது ஒரு வருஷம் வெளியில் இருந்தாலும் ஒன்றும் ஆகாது. நம்ம சேனலில் இதே போல் நார்த்தங்காய் போட்டிருப்போம், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். என்னடா திடீர்னு சமையல் காமிக்கிறீங்கன்னு பார்க்குறீங்களா? நம்ம வீட்டுக்கு வந்த யூடியூபருக்கு அவங்க குடும்பத்துக்கு நான் செய்திருந்தேங்க சிக்கன் குழம்பு, சிக்கன் ஃப்ரை, அதே போல் மசூர் தால், கடலை பருப்பு வடை. மற்றபடி நம்ம வீட்டில் வெஜிடேரியனாக சாப்பிட்டவங்களுக்கெல்லாம் நம்ம வீட்டில் இருந்து தொக்கு வகைகள், சாமையெல்லாம் அன்றைக்கி சேர்ந்த அதே பாயாசம்.
அருமையான உணவு மிக்க நன்றி. ஆமா.
பார்த்தீங்களா, ஏ சாப்பாடு நல்லா இருக்குன்ட்டீங்க.
ரொம்ப உண்மையிலே நல்லா இருந்துச்சு, திருப்தியா இருந்துச்சு. ஆமா, மிக்க நன்றி.
கிளார் ஆகுது.
ஓகே, என்ன சொல்லணும் சொல்லுங்க.
ஒன்றும் சொல்லாமல் இருந்தாலே நல்லா இருக்கும், நானே பேசிப்பேன்.
ஏதாவது கேளுங்க.
சொல்லுவாங்க, என்னடா இது சேதமா வந்து குடும்பத்தோட போய் இனியா வீட்டுக்கு போயிருக்கு,
ஏய், இங்க வா, இங்க வா.
கத்தக்கூடாது.
அப்ப ஏதோ நடந்திருக்கு. ஆனா அடுத்த இது வரும்.
இங்க வா, என் வீடியோல இங்க பாருங்க,
என்ன எல்லாரும் இனியா வீட்டுக்கு கிளம்பி போயிருக்கீங்கன்னு.
கையை ஒழுங்கா வை
அழகா காமிங்க என் பொண்ணை மட்டும்.
நந்திகா இங்க வா, நில்லு.
என்னப்பா எப்படி எடுத்தாலுமே வந்துட்டு டென்சி மட்டும்தான் அழகா தெரிகிற மாதிரி இருக்கு. அதை விட நண்டிட்டா வந்து பயங்கரமா தெரியுறாங்க.
ஆமா, ரெண்டு பேரும் நாங்க பெரிய அழகிகள், ரெண்டு அழகிகளை வந்து
ஆனா வாய் ரெண்டு பேருக்கும் சரியா இருக்கு.
ஆமா.
அப்ப நீங்களாம் நில்லுங்க, பாப்பாங்க கூட.
இங்க வா. நோட்டு. அந்த தமிழ் எழுதுவீங்களா? தமிழ்
அப்போ அந்த டோர் க்ளோஸ் பண்ணிடு.
சொல்லுப்பா. வந்துகிட்டே இருக்கேன், வந்துகிட்டே இருக்கேன், வந்துகிட்டே இருக்கேன், வந்துடுறேன்.
இது இங்க பாருங்க.
ஆ.
நிலா, நிலா நீ வேணா டைலாக் பேசு, நான் கவர் பண்ணிக்கிறேன்.
என்னம்மா
நீ வேணா டைலாக் பேசு, நான் கவர் பண்ணிக்கிறேன்.
நேரா பேசவா? என்ன பேச? இனியாக்கா வீட்டுக்கு வந்ததை பத்தி பேசவா? ஓகே, பேசிடுவோம்.
இது வந்து இங்கிலீஷ்.
இது வந்து இங்கிலீஷ் புக் சொல்லலாம்.
இது வந்து மேத்ஸ் புக்.
ஹாய் ஹலோ மக்களே, இது
இது.
அன்பா அமைதியா ரெண்டு பேர். ரெண்டு பேரையும் கூட்டு போயேன். கெஞ்சி, திவ்யா சே கூட்டு போயேன். ஹாய் ஹலோ மக்களே, இது threads of Nila. Threads of Nila எங்க வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா KAPPIYAS VILLAGE KITCHEN வந்திருக்கு. செம்மையான சாப்பாடு, நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கான ஆதாரத்தெல்லாம் அவங்க கலைச்சிட்டாங்க, எல்லாத்தையும் உள்ள கொண்டு போய் வச்சுட்டோம். ஏன்னா இதுக்கு மேல இருந்துச்சுன்னா பார்சல் பண்ணியே கொண்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு எதையுமே அவங்க எடுத்து வைக்கல. ஆனா இன்னைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு பார்த்தா பெரண்டை துவையல் செம்மையா சாப்பிட்டேன். அவங்க வீடியோல பார்க்கும்போது ஒரு ஹைப் இருக்கும்ல, செம்மையா இருந்துச்சு. கண்டிப்பா பார்சலும் எடுத்துட்டு போயிடுவேன். எடுத்துட்டு போயிட்டு நான் வீடியோ போடுவேன். அப்போ வந்து நீங்க என் சேனல்ல வந்து பாத்துக்கோங்க வீடியோவை. Thank you. உங்களை எடுக்க வேணாமா? ஆனா நீங்க நடுவுல நிக்கிறீங்களே. போட்டுக்கிறேன். வாக்குமூலம் கொடுங்க. வந்துருவீங்கல்ல? வந்துருவீங்கல்ல?
யூடியூபில் அறிமுகம் ஆனாலும் ஒரு யூடியூபரோட அம்மா எங்களுக்கு ஒரு உறவு மாதிரியே மாறிட்டாங்க. அதுதான் சேதுமா. அவங்க இவ்வளோ தூரம் காரைக்கால்லேருந்து வந்து அவங்க மகனுடைய திருமணத்துக்கு பத்திரிகை வச்சது அவ்வளோ ஒரு நெகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா ஒரு தாய் வீட்டு சீதனம் போல் இருந்தது. அவங்களுக்கும் எனக்கும் பெருசாக வயசு வித்தியாசம் இருக்காது. எனக்கு அக்கா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு தாய் வீட்டிலேருந்து ஒரு அரிசி மூடை, பூ, பழம் எல்லாம் தாம்பாளத்தில் வச்சு ஒரு சீர் வச்சது மாதிரி அவ்வளோவும் வச்சு எனக்கு பத்திரிகை வச்சாங்க. அது வார்த்தையில் நம்ம சொல்ல முடியாது. இப்படியும் நல்ல உறவுகள் இந்த யூடியூப் மூலமாக கிடைச்சதில் ஒரு மகிழ்ச்சி. இது போல் நிறைய உறவுகள் இருக்கிறாங்க. நானும் ஒரு ஒருத்தரையாக உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு தான் வரேன். பாருங்கள், அடுத்த வருடத்திற்கான கேலண்டர் கூட எங்களுக்கு அவங்க கொடுத்துட்டாங்க, அவங்க ட்ராவல்ஸோட இதை. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கும் அதே போல் த்ரெட்ஸ் ஆஃப் நிலா சேனலுக்கும் உங்கள் ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. நன்றி.